Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம சீக்கிரமாக கர்ப்பம் தரிக்கிறதுக்கும் அதே சமயத்தில் என்ன தான் வந்து டெஸ்ட் எடுத்து எல்லாமே பார்த்து எல்லாமே நார்மலாக இருந்தும் கூட நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தால் கர்ப்பம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது சிஸ்டர், கருமுட்டை கூட நல்லா வளருது, ஆனால் பார்த்திங்கன்னா க ஆனால் க கர்ப்பம் மட்டும் உண்டாகவே மாட்டேங்குது, எனக்கு பீரியட் ஆகிடுது, இல்லைனா தங்குற மாதிரி இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வருது, ஆனால் எனக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பீரியட் ஆகிடுது, இது எதனால அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது எதனாலயா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை நல்லா வளரும். சரி, இந்த மந்த் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடிலாம் பண்ணி பார்த்துருப்பாங்க, கருமுட்டை நல்லா வளர்ந்துருச்சு, நமக்கு இந்த தடவை சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்த்துட்ருக்கிற டைமில் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி வந்து அந்த மந்த் கன்ஃபார்ம் ஆகாது. அவங்க ஹஸ்பண்டுக்கும் எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். ஆனால் என்ன ரீசன் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, ஒருவேளை கருமுட்டையோட குவாலிட்டிலேயோ இல்லை விந்துவோட குவாலிட்டிலேயோ ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். அதை வந்து நம்மளால் மெஷர் பண்ணவே முடியாது, அதாவது கண்டுபிடிக்கவே முடியாது. இப்போ கருமுட்டையோட குவாலிட்டினா அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு கருமுட்டை வந்து நல்ல க்ரோத் ஆகலாம், நல்ல சைஸ் ரீச் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் அந்த கருமுட்டைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குரோமோசோமல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் சரியாக இருக்காது. ஸோ அதை தான் வந்து நம்ம கருமுட்டையோட குவாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ சில நேரங்களில் அந்த கருமுட்டையில் வந்து அந்த மாதிரி அப்நார்மலிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த கரு வந்து கருத்தரிக்காது. அப்படியே கருத்தரித்தாலும் அந்த கருமுட்டை வந்து சீக்கிரமே அப்படியே பீரியடாக ஏர்லியாக ரொம்ப ஏர்லியாகவே நம்ம அது கர்ப்பம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அது வந்து பீரியடாக வந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கருமுட்டையோட குவாலிட்டி நல்லா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு கருமுட்டை இருந்தால் கூட நம்மளால் கருத்தரிக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப கவலைப்படுவாங்க. என்னது அப்படின்னா, அக்கா எனக்கு இப்போவே ஏஎம்ஹெச் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, என்னை நான் எனக்கு வந்து ஒவ்வொரு மந்த்துமே சான்ஸ் மிஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, அப்போ என்னால் கருத்தரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, கருமுட்டையோட குவாலிட்டி வந்து நீங்கள் நல்லா வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு கருமுட்டை இருந்தால் கூட உங்களால் கருத்தரிச்சிட முடியும், அதனால் நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து கருமுட்டையோட குவாலிட்டியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக நம்மளோட டெய்லி லைஃப்பில் என்ன மாதிரியான ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கருமுட்டையோட வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுல முக்கியமான பங்கு எதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்லா, அதாவது நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவோம் இல்லையா. இந்த முழு நெல்லிக்காயை அப்படியே டெய்லி வந்து ஒன்று சாப்பிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஜூஸ் எடுத்து சாப்பிட்றது இன்னுமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.
எதனால அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த இந்த ஆம்லா வந்து ரிச் இன் விட்டமின் சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு இருபது ஆரஞ்சு சாப்பிட்றதுக்கு சமம் ஒரு நெல்லிக்காய், ஒரு பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்றது. அந்த அளவுக்கு இதில் விட்டமின் சி வந்து வந்து நிறைஞ்சு கிடக்கு. இந்த விட்டமின் சி தான் ஒரு கருமுட்டை வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, இந்த நெல்லிக்காய் ஜூஸ் அப்படிங்கிறது உங்களோட ஹோல் பாடியுமே டிடாக்ஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வந்து நல்லா டிடாக்ஸ் ஆகி கெட்ட கொழுப்புகள் தங்காமல் வெயிட் வந்து நல்லா மேனேஜ் ஆகும். உங்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எது இருந்தாலுமே சரியாகும். உங்களோட கட் ஹெல்த்தை வந்து இது நல்லபடியாக வச்சுக்கும். ஸோ இந்த நெல்லிக்காய் ஜூஸை ஃபில்டர் பண்ணாமல் குடிச்சிங்க அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் அப்படியே குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். டெய்லி ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுக்கிறதுக்கு பாருங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா ப்ரொக்கோலி அண்ட் ஸ்பினாச், அதாவது கீரை, பாலக்கீரை, பசலைக்கீரை முக்கியமாக இந்த ரெண்டு கீரையுமே ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஆனது. இது ரெண்டுமே எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே ரிச் இன் ஃபோலிக் ஆசிட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறோம் அப்படின்னாலே இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறது என்ன அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்ஸ், அதாவது நீங்கள் இப்போ ப்ரெக்னன்சி பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாலே ஒரு த்ரீ மந்த்ஸ் பிஃபோராகவே ஃபோலிக் ஆசிட் சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எதனால அப்படின்னா இந்த மாதிரி மரபணு குறைபாடு இல்லாமல் குழந்தைங்க வந்து நல்ல உடல் ஆரோக்கியத்தோட நல்லபடியாக பிறக்கணும். ஏன்னா அந்த ஃபோலிக் ஆசிட் சத்து கம்மியாக இருக்கிறதுனால தான் நிறைய குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஸ்பைனல் கார்டு வந்து சரியாக க்ளோஸ் ஆகாமல் ஸ்பைனா பிஃபிடா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் கிளெஃப்ட் லிப்புன்னு சொல்லுவாங்க, அப்புறம் நிறைய மரபணு குறைபாடோட குழந்தைகள் பிறக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால ஒரு ப்ரெக்னென்சி பிளானிங் மதருக்கு ஃபோலிக் ஆசிட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உணவு மூலமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை ஃபோலேட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஃபோலேட் அதிகமுள்ள உணவுகளை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறது நம்மளோட கருமுட்டை குவாலிட்டிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ப்ரொக்கோலிலையும் கீரையிலையும் இந்த ஃபோலிக் ஆசிட் ஃபோலேட் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ப்ரொக்கோலி அண்ட் கீரையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் அதிகமாக இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, மற்ற மினரல்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து உங்களோட வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ். ஏன் சன்ஃப்ளவர் சீட்ஸ் அப்படின்னா சன்ஃப்ளவர் ஸ்பீ சீட்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷல், அதாவது சூரியகாந்தி விதை. அப்படி இல்லாமல் நீங்கள் மற்ற விதைகளும் நீங்கள் தாராளமாக டெய்லி ஒரு விதைகள் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது பூசணி விதையோ, ஆலி விதையோ, எள்ளு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எள்ளு வந்து உங்களுடைய எக் க்ரோத்துக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். குவாலிட்டியாகவும் அந்த எக்கு வந்து இருக்கும். இப்போ சூரியகாந்தி ஏன் ஸ்பெஷலாக சொல்கிறேன் அப்படின்னா இதில் வந்து விட்டமின் இ வந்து இருக்குது. இது விட்டமின் இ ரிச். இந்த விட்டமின் இ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபெர்டிலிட்டிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட ஃபெர்டிலிட்டியை பூஸ்டப் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இந்த சூரியகாந்தி விதையை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டே வரணும். டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். மற்ற எல்லா விதைகளையுமே டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த சீட்ஸ்லேயும் சரி இந்த நட்ஸ்லேயும் சரி வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா omega three fatty acids, omega six fatty acids, அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோக்யூ டென் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து நம்மளோட கருமுட்டையோட ரிசர்வுக்கு. இப்போ இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நிறைய பேருக்கு வந்து ஏஜ் ஆக ஆக போக போக அவங்களோட கருமுட்டை எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அப்போ அந்த கருமுட்டை வந்து ரிசர்வ் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கோக்யூட்டன் குவாலிட்டிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் அதுவும் இதில் நிறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஃபேட்டி ஃபிஷ்ஷஸ். இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்தி மீன் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நிறைய வந்து ஃபேட்டி ஃபிஷ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம ஊரில் கிடைக்கிற இந்த சால்மன், அப்புறம் டியூனா ஃபிஷ் ஃபிஷ்ஷு, அப்புறம் சங்கரா மீன், இதெல்லாமே சாப்பிடலாம். பட் இந்த மாதிரி ஃபேட்டி ஃபிஷ்ஷஸ் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து உங்களோட கொலஸ்ட்ரால், அதாவது நல்ல கொலஸ்ட்ரால் உடம்புல சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உணவுகளை உங்களோட டே டு டே லைஃப்பில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு எக்கோட க்ரோத்துக்கும் சரி, அதோட குவாலிட்டிக்கும் சரி, சீக்கிரமாக கன்செப்ஷன் நடக்கிறதுக்கும் சரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரவுட்ஸ். அதாவது அது முளைக்கட்டின பச்சை பயிராக இருக்கலாம், கொண்டக்கடலையாக இருக்கலாம், காராமணியாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். டெய்லி வந்து ஒரு முளைக்கட்டின சுண்டல் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இதுவும் வந்து உங்களோட எக் குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் நீங்கள் முளை கட்டி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து லைட்டாக, அதாவது ரொம்ப கொலையும் வேக வச்சிங்கன்னா சத்து ஃபுல்லாக அழிஞ்சு போயிடும். ராவாவும் சாப்பிடக்கூடாது. ராவா சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்ப்ரவுட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துடும். ஸோ அதனால உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து ஒரு கரெக்டான ஒரு பதத்தில் வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி சாப்பிடுங்க. இப்போ நான் சொன்ன உணவுகள் எல்லாமே உங்களோட கருமுட்டை குவாலிட்டிக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு உணவுகள் தான். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.